தமிழ்நாடு மக்களவைத் தேர்தல் நிலவரம். மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பதிவான வாக்குகள் இன்னும் சற்று நேரத்தில் எண்ணப்பட உள்ளன. இதையொட்டி மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. முகவர்கள் செல்போன் கொண்டு வரக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மக்கள் ஆர்வமாக காத்திருக்கின்றனர். தமிழகம் முழுவதும் மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்கு எண்ணிக்கை இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கப்பட உள்ள நிலையில் முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் உடனுக்குடன் அறிவிக்கப்படும். அதன் பின் 8 மணிக்கு மேல் தேர்தலில் பதிவான வாக்கு எண்ணிக்கை தொடங்கும். களத்தில் திமுக, அதிமுக, பாஜக, நாதக என 4 முனை போட்டி நிலவுகின்றது. இதில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது மதியத்திற்கு மேல் தெரிய வரும். குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். சூரத் மக்களவை தொகுதியில் பாஜக தவிர மற்ற அனைத்து வேட்பாளர்களும் தங்களது வேட்பு மனுக்களை திரும்ப பெற்றனர். இதனால் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி வெற்றி பெற்றதால் அதற்கான சான்று அளிக்கப்பட்டது. இந்நிலையில் குஜராத்தில் மீதமுள்ள 25 மக்களவை தொகுதிகளுக்கான முடிவுகள் இன்று வெளியாகின்றது. மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் சற்று நேரத்தில் எண்ணப்பட உள்ள நிலையில் தமிழகத்தில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் களத்தில் உள்ளன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு திமுக கூட்டணிக்கு சாதகமாக உள்ள நிலையில் மக்கள் தீர்ப்பு என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களவைத் தேர்தலில் ரேபரேலி, வயநாடு ஆகிய 2 தொகுதிகளில் ராகுல் போட்டியிடுகின்றார். இதில் ரேபரேலி காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாகும். அந்த தொகுதியில் ராகுலின் தாத்தா பெரோஸ் காந்தி 1952, 1957 தேர்தல்கள், பாட்டி இந்திரா காந்தி 1967, 1971 மற்றும் 1980 தேர்தல்களில் வென்றுள்ளனர். ராகுலின் தாயார் சோனியா 2004 முதல் 2019 வரை வென்றுள்ளார். இத்தொகுதியை ராகுல் இம்முறை தக்க வைப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள் அரசு ஊழியர்கள், முகவர்கள் செல்போன், ஸ்மார்ட் வாட்ச் எடுத்து செல்ல தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் வாக்கு எண்ணும் மையத்தில் துணை ராணுவ படையினர் செல்போன் எடுத்துச் சென்றதற்கு காவல்துறையினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அத்துடன் துணை ராணுவ படையினரை நுழைவு வாயிலிருந்து காவலர்கள் வெளியேற்றியதால் அங்கு சற்று பரபரப்பு ஏற்பட்டது. மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை இன்று காலை 8 மணி அளவில் தொடங்கவுள்ள நிலையில் இத்தேர்தலே அடுத்து மத்தியில் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்பதை தீர்மானிக்கும் என்பதால் இந்த வாக்கு எண்ணிக்கை நாடு முழுவதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதன் முன்னணி நிலவரம், இறுதிக்கட்ட முடிவு உட்பட அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்ள நாடே ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. வெற்றி பெறப்போகும் கட்சியினருக்கு மைண்ட் ஃப்ரெஷ் மழையின் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நாட்டுக்கு நல்லது செய்ய காத்திருக்கும் நல்லாட்சி அமைய மைண்ட் ஃப்ரெஷ் மழையின் மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறோம்.